ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா twelfth standard Tamil quarterly exam official government original question paper தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கொஷின்ஸ் வந்து படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ மினிமம் இந்த கொஷின்ஸ் எல்லாமே படிச்சிருங்க. இதற்கு கூடவே ஆல்ரெடி நம்ம வந்து three in one comparison questions அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கொஷினை பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி மார்க்ஸ், நைன்ட்டிக்கு செவன்ட்டி ப்ளஸ் அதுக்கு மேலுமே எடுக்கலாம். அந்த கொஷின் ப்ளஸ் வந்து இந்த கொஷின்ஸ் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக படிச்சிட்டிங்கன்னா சரிங்களா. இதில் என்னென்ன டூ மார்க்ஸு இது எல்லாமே இதில் இந்த கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழன் துணை வேண்டும் இது மாதிரில கொஷின் எல்லாமே திருப்பி திருப்பி கேட்கக்கூடியது. இந்த கலிவிழா ஒளி விழா இதெல்லாமே, அதே போல் ப்ரீவிய டூவில் இருக்கக்கூடிய டூ மார்க்ஸும் சரிங்களா. இது எல்லாமே நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக பார்த்துருப்பீங்க. புக்கில் தன்மனை, மொழியின் இயல்பு வழக்கு, ப்ளஸ் வந்து நம்ம ஆல்ரெடி அந்த three in one question paper சொன்னாங்க இல்லைங்களா, அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன். ஸோ அந்த ரெண்டு கொஷின் பேப்பரும் நீங்கள் கம்பேர் பண்ணி படித்தாலே போதுமானதாக இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு ரெண்டு செட் ஆஃப் கொஷின் எனக்கு மினிமம் நான் வந்து பாஸ் மார்க் மட்டும் எடுத்தால் போதும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதாவது ரெண்டு செட்டு அல்லது ஒரு செட்டாவது படிங்க மினிமம் பாஸ் ஆகிறதுக்கு. மேக்ஸிமம் மார்க்ஸ் இருக்குன்னா நீங்கள் எல்லா கொஷினுமே படிச்சிருங்க. அதே போல் இந்த ஃபோர் மார்க் கொஷின்ஸ் எல்லாமே பாருங்கள். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸான கொஷின்ஸ் தான் சரிங்களா. நான் முடிஞ்சால் பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதே மாதிரி சிக்ஸ் மார்க் கொஷின் சரிங்களா. இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே ஒரு ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய அந்த நெகிழி தவிர்த்து நிலத்தை நிமிர்த்து இந்த மாதிரியான கொஷினும், பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட சமூக பற்று மொழி பொறுத்து அது, அதே போல் இந்த பண்டைய கால கல்வி முறை சரிங்களா. இது எல்லாமே ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின் தான். இந்த ரெண்டு செட் ஆஃப் கொஷினாவது நீங்கள் ரிப்பீட்டடாக படிங்க. இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண கொஷின்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் அஃபிஷியல் மாடல் கொஷின் பேப்பரை நீங்கள் யூஸ் பண்ணி படிச்சிங்க. இதே கொஷின் பேப்பர் வராது, இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸு ஒரு சில கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே படிச்சிருங்க. Thank you for வாட்சிங்.